அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நமது ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் பாதுகாப்புக்கு பயன்படக்கூடிய பேகன் மக்கள் உபயோகித்த குறியீடை இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த குறியீடை நம்மளே வரைஞ்சி நம்ம கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வரைஞ்சி நம்ம கூட வச்சுக்கிறதுனால நமக்கு அது பாதுகாப்பாக கொடுக்கும். அதாவது இந்த குறியீடுகளை வரைகிறப்போ பிரபஞ்ச ஆற்றல் அந்த இடத்துல வந்து இருந்து பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கி கொடுக்கும். இந்த குறியீடை எப்படி வரைகிறது, எப்படி நம்ம கூட வச்சுக்கிறது அப்படிங்கிறத அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். பாதுகாப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்ன மாதிரி பாதுகாப்பு? பொதுவாக பயணங்களில் பாதுகாப்பு, இருக்கிற இடத்துல, வீட்டில், அலுவலகத்தில், கடையில், ஒரு தொழில் செய்கிற இடத்துல, தொழிற்சாலையில், இப்படி பல்வேறு இடங்களில் பாதுகாப்புக்கு இந்த குறியீடை நம்ம பயன்படுத்திக்கலாம். பெரியவங்க, வயசானவங்க, அவங்க எந்த விதத்துலேயும் பாதிக்கப்படாமல் இருக்கிறதுக்கு வெளியில் போயிட்டு வர்றப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுறப்ப, அதே மாதிரி பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் நல்ல விதமாக பள்ளி கல்லூரிக்கு போயிட்டு வர்றதுக்கு பாதுகாப்பாக, இப்படி எல்லாம் இந்த குறியீடை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் பெரியவங்க வெளியே வேலைக்கு போகிறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லா விதங்கள்லேயும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கும், மனிதர்களுக்கு மட்டும் இல்லாமல் விலங்குகள், பறவைகளுக்கும் இதை பயன்படுத்திக்கலாம். அதோட நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கும் வாகனங்களுக்கும் இந்த குறியீட்டை நம்ம பாதுகாப்பு கவசமாக உபயோகப்படுத்திக்கலாம். பாதுகாப்புக்காக பேகன் இன மக்கள் உருவாக்கி கொடுத்த இந்த குறியீட்டை எப்படி வரைகிறது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வட்டம் வரைஞ்சிக்குங்க. அதுக்கப்புறம் இடது பக்கம் கீழே இருந்து ஒரு அரை வட்டம், அங்கே இருந்து மேலே ஒரு அரை வட்டம், அங்கேருந்து திரும்பவும் இடது பக்கம் கீழே ஒரு அரை வட்டம். இவ்வளவு தாங்க. ஒரு முழு வட்டம், 3 அரைவட்ட கோடுகள், இதெல்லாம் சேர்ந்தது தான் இந்த பேகன் இன மக்கள் நமக்கு கொடுத்த பாதுகாப்பு குறியீடு. இந்த குறியீட்டை நீங்கள் ஒரு சாதாரண காகிதத்தில் வரைஞ்சி கூட வச்சுக்கிட்டிங்கனாலே இது அந்த பாதுகாப்பை கொடுக்கும். அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து உங்களுக்கு பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கி கொடுக்கும். ஒரு சாதாரண காகிதத்தில் பேக்கெட் சைஸில் நீங்கள் வரைஞ்சி உங்கள் கூட வச்சுக்கலாம். லேமினேஷன் பண்ணி கூட நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கலாம். அல்லது பெரிய அளவில் வைக்கணும், பீரோவுக்கு, வீட்டுக்கு, இந்த மாதிரி ஒரு வாகனங்களுக்கு, பெரிய கார், இந்த மாதிரி இதெல்லாம் வாகனங்களுக்கு நீங்கள் வைக்கணும்னு விருப்பப்பட்டால் A4 சைஸில் பெருசாக கூட நீங்கள் வரைஞ்சி நீங்கள் ஒட்டி வச்சுக்கலாம்.
எந்த இடத்துல உங்களுக்கு பாதுகாப்பு தேவைப்படுதுன்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இதை நீங்கள் ஒட்டி வைக்கலாம். பிரபஞ்ச சக்தியை அங்கே குவிச்சு அந்த பாதுகாப்பு கவசத்தை அந்த இடத்துல இந்த குறியீடு ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குறியீட்டை சாதாரணமாக ஒரு காகிதத்தில் கூட நீங்கள் வரைஞ்சி வைக்கலாம். இல்லைன்னா படம் வரையக்கூடிய அந்த சார்ட் அட்டையை வாங்கிட்டு வந்து அதுலேயும் வரைஞ்சி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எந்த நிறமாக இருந்தாலும் பரவாயில்ல. அதே மாதிரி வெள்ளை சார்ட் அட்டையில் எந்த கலரில் வேணாலும் நீங்கள் வரைஞ்சி இதை வச்சுக்கலாம். எந்த அளவு வேணும் அப்படிங்கிறது அது நீங்களே தீர்மானிச்சுக்கலாம். பெருசு சின்னது எப்படி வேணாலும் வரைஞ்சி வச்சு பயன்படுத்திக்கலாம். வரையக்கூடிய இந்த குறியீடு ரொம்பவுமே பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பக்கத்தில் இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டரில் போய் இந்த மாதிரி காமிச்சு சொன்னீங்கன்னா அவங்க வரைஞ்சி பிரிண்ட் எடுத்து கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி கூட வாங்கிட்டு வந்து நீங்கள் வச்சுக்கலாம். எப்படி வச்சாலும் இந்த குறியீடு மிக சிறப்பாக வேலை செய்யும். பிரபஞ்ச ஆற்றலை அங்கே குவிச்சு அந்த இடத்துல மிக சிறப்பான ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த குறியீடு பேக்கெட் சைஸ் லேமினேஷன் பண்ணதாக வேணும் அப்படின்னாலும், A3 size பெரிய படமாக வேணும்னாலும் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா நான் அச்சிட்டு வச்சுருக்கிறேன். மல்டி கலரில் மிக சிறப்பாக இருக்கும். ரொம்ப பர்ஃபெக்டாக வரைஞ்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தேவைப்படுறவங்க இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாம். இந்த குறியீடு நான் முதல்ல குறிப்பிட்ட மாதிரி பேகன் இன மக்கள் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து பயன்படுத்தின குறியீடு. இந்த குறியீட்டை நம்மளும் பயன்படுத்தி நிச்சயமாக பலன் பெற முடியும். இந்த பேகன் இன மக்கள் பற்றின குறிப்பை நான் ஏற்கனவே பதிவிட்ட அந்த பதிவில் சொல்லியிருக்கிறேன். அவர்களை பற்றி விவரம் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்க அந்த வீடியோவையும் பாருங்கள். ஏற்கனவே உடல் பருமன் குறைக்கிறதுக்கான பேகன் இன மக்களின் குறியீடு அப்படின்னு அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா பேகன் இன மக்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த சைக்கோ சிம்பாலஜி அப்படிங்கிறது உலகம் பூரா பல ஆயிரம் ஆண்டுகளாகவே இருந்துகிட்ருக்கிற ஒரு வழிமுறை தான். எந்த ஒரு தேவைக்கும் ஒரு குறிப்பிட்ட உருவத்தையோ ஒரு குறிப்பிட்ட சின்னத்தையோ ஒரு வரைந்த படத்தையோ நம்ம பார்க்கறது. இந்த மாதிரி பார்க்கறதுனால நம்மளுடைய தேவைகள் நிறைவேறும். உங்களுடைய தேவை பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், பாதுகாப்பாக இருக்கலாம், ஏதாவது ஒரு தடையாக இருக்கலாம். தடை நீங்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பத்தில் நீங்கள் இருக்கலாம். ஏதாவது ஒரு விஷயம் வளர்ச்சி அடையணும், உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையணும், வியாபாரம் வளர்ச்சி அடையணும், இந்த மாதிரி உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அந்த மாதிரியான விருப்பங்கள் மிக மிக எளிதாக நிறைவேறதுக்கு உதவக்கூடியது தான் சைக்கோ சிம்பாலஜி. இந்த சைக்கோ சிம்பாலஜிங்கிறது இந்தியாவிலையும் பல்வேறு நாடுகள்லையும் பல்வேறு இன மக்களாலையும் பயன்படுத்திக்கிட்டு வந்த ஒரு வழிமுறை தான். அதனால் புதுசாக ஏதோ சைக்கோ சிம்பாலஜி அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். இது காலங்காலமாக உள்ள ஒரு வழிமுறை, நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடிய வழிமுறை. இதை பற்றி விரிவாக 110 சின்னங்களோட நினைத்ததை நிறைவேற்றும் தாந்திரிக சின்னங்கள்னு ஒரு புத்தகமும் நான் எழுதியிருக்கிறேன். விருப்பம் உள்ளவங்க, இந்த சைக்கோ சிம்பாலஜியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க விரும்புகிறவங்க அந்த புத்தகத்தையும் வாங்கி படிக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற பேகன் இன மக்கள் பயன்படுத்திய பாதுகாப்புக்குரிய சைக்கோ சிம்பாலஜி சின்னத்தை எல்லா விதமான பாதுகாப்புக்கும் பயன்படுத்துங்க. பண பாதுகாப்புக்கு, உடல் பாதுகாப்புக்கு, வீட்டு பாதுகாப்புக்கு, வீட்டில் உள்ள பொருட்கள் வாகனங்கள் பாதுகாப்புக்கு, இப்படின்னு எல்லா விதமான பாதுகாப்புக்கும் இந்த பாதுகாப்பு சின்னத்தை பயன்படுத்துங்க. இது சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் இங்கே கொடுத்துட்ருக்கிற என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. இன்னும் சிறப்பான உபயோகமான ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுசாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.